ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாடந்தோன்னுமோர் நீதியாய் நல்ல பத்தர் வாழுமோர் நான் மறைகளோதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதுவும் வம்பு என்று andal திருவதரித்த தேசமான ஸ்ரீவில்லிபுத்தூரின் பெருமை, ஆண்டாளுடைய பெருமை, அவளாலே அருளிச் செய்யப்பட்ட திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தின் சீர்மை, இவை அனைத்தும் இத்தாலே உரைக்கப்படுகின்றன. வேதம் அனைத்துக்கும் வித்து என்ற பெருமையை உடைய திருப்பாவை அனைவரும் கற்று உய்ய வேண்டும் என்பது இதனாலே உபதேசிக்கப்படுகின்றது. திருப்பாவை கற்க வேண்டிய அவசியம். அதை கல்லாதவர்களை இந்த வையமானது, இந்த பூமியானது சுமப்பதுவும் வம்பு. பூமி பிராட்டியின் அம்சமாகவே தோன்றிய andal உலகத்தார் உய்ய வேண்டும் என்பதற்காகவே திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தை அருளிச் செய்தாள். அப்படிப்பட்ட திருப்பாவையை கற்காதவர்களை இந்த பூமியானது சுமப்பதுவே வியர்த்தம், வீண் என்று தெரிவிக்கின்றார்கள். ஆண்டாளுடைய வைபவம் யாது என்னால் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே என்று வாழித்திருநாமமானது உரைக்கின்றது. பெரியாழ்வாருக்கு பிறந்த பெண் அல்ல andal. பெரியாழ்வாராலே கண்டு எடுத்து வளர்க்கப்பட்ட திருமகள் andal என்பது இங்கே உணர்த்தப்படுகின்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கின்ற வடபெருங்கோயிலுடையான் அவ்வெம்பெருமானுக்கு நந்தவனம் அமைத்து அங்கே நாள்தோறும் புஷ்பங்களை பறித்து மாலையாக கட்டி அவ்வெம்பெருமானுக்கு சாற்றுகின்ற நித்திய கைங்கரியத்தை செய்து வந்தவர் ஸ்ரீ விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வார். விஷ்ணுவை சித்தத்திலே உடையவர், விஷ்ணுவுக்கு சித்தமாக இருப்பவர், மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தரு கேட்டிருப்பர் என்று andal தானும் பெரியாழ்வாரை விசேஷித்து அருளிச் செய்கின்றாள். கீதாசாஸ்திரத்திலே கண்ணபிரான் காட்டிய உயர்ந்த நெறிகள் பிரபத்தி மார்க்கம், அதிலே நிலை நின்றவர் பெரியாழ்வார். மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டு அதன்படி இருப்பர் என்று தெரிவிக்கின்றாள். அப்படி ஓர் நாள் அவர் நந்தவனத்திலே புஷ்பங்களை பறித்து கொண்டிருக்கையிலே அந்த நாளானது கற்கடே பூர்வ பல்குன்யாம் என்னோ திருவாடிப்பூரம் என்றபடிக்கு திருவாடிப்பூர நன்னாளாக இருந்தது. துளசி கானனோத்பவாம் என்று அங்கே இருந்த துளசி செடிக்கு அருகிலே ஒரு பெண் சிசுவானது அழும் குரலை கேட்டார் ஸ்ரீ விஷ்ணு சித்தர். அந்த குரலை கேட்டு அந்த துளசி செடிக்கு அருகிலே இருந்து அந்த பெண்ணை கண்டெடுத்து அவளுக்கு கோதை என்ற பெயரை இட்டு அவளை வளர்க்கத் தொடங்கினார் பெரியாழ்வார் தானும். பெரியாழ்வாருடைய திவ்ய பிரபந்தங்கள் இரண்டு, ஒன்று திருப்பல்லாண்டு, இன்னொன்று பெரியாழ்வார் திருமொழி.
பெரியாழ்வார் திருமொழியிலே ஸ்ரீ கிருஷ்ணலீலைகள் என்ன, ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்திலே யசோதை எப்படி பரிவோடு கிருஷ்ணனை வளர்த்தாளோ அதே போன்று தன்னை யசோதையாகவே பாவித்து கொண்டு பாசுரங்களை அருளிச் செய்தவர் பெரியாழ்வார். ஆகையால் தன் மகளான ஆண்டாளுக்கும் அந்த கிருஷ்ணனுடைய சரித்திரங்களையே தாரக போஷக போக்கியமாக ஊட்டி வளர்த்து வந்தார். அப்படி கிருஷ்ணனுடைய சரிதங்களையே எப்பொழுதும் கேட்டுக்கொண்டவளான andal தானும் அந்த கிருஷ்ணனையே மணவாளனாகப் பெற வேண்டும், அவனையே அடைய வேண்டும் என்று பாரித்தாள். அந்த பாரிப்பு மிகுதியால் அவனை உடனே பெற வேண்டும் என விரும்பினாள். அருகே இருக்கின்ற வடபெருங்கோயிலுடையான் அவனை தழுவி முழுசி பரிவார வேணும் என்று அவள் விரும்பினாள். அந்த ஆற்றாமையானது அவளுக்கு கரை புரண்டது. அப்பெருமான் அருகிலே சென்றாள். அவனோ முகம் கொடுக்காமல் இருந்தான். திருவனந்தாழ்வான் மீது திருக்கண் வளர்ந்தருளுகின்ற வடபெருங்கோயிலுடையான் தாளால் உலகமளந்த அசவேகுல் வாழா கிடந்தருளும் வாய் திறவான் என்று திருவல்லிக்கேணியிலே இருக்கின்ற ஸ்ரீ மன்னாதனிடத்திலே சிறு வார்த்தைகள் பேச வேண்டும் என்ன திருமழிசை பிரான் கேட்க அவ்வெம்பெருமான் முகம் காட்டவில்லை, வாய் திறந்து ஓர் வார்த்தை உரைக்கவில்லை. அப்படி வார்த்தை உரைக்காமல் இருக்கின்றானே, வாழா கிடந்தருளும் வாய் திறவான், எதனாலே இந்த அயற்சி? தாளால் உலகம் அளந்த அசைவே கொள்னு உலகங்களை அளந்த அயற்சியாலே இப்படி கிடக்கின்னாயோ என்று நீளோதம் வந்தலைக்கும் மாமயிலை மாவல்லிக்கேணியான இந்தளவாய் நாகத்தனை என்ன நான்முகன் திருவந்தாதி பாதனம். அதே போன்று இங்கே வடபெருங்கோயிலுடையானும் ஆண்டாளுக்கு முகம் கொடுக்காமல் இருந்தான். இப்படி ஐஸ்வர்யார்த்திகளுக்காக திரு உலகங்களையெல்லாம் அளந்து அருளின களைப்பாலே அயற்சியாலே சாய்ந்து கிடக்கின்னாய் போலும் என்று தன்னுடைய திருமலை தடங்களாலே அப்பெருமானை நெருக்கினாள் கோதை. அவள் எவ்வளவு செய்தும் அவன் பேசவில்லை. விசிறி முதலியவைகளாலே அவனுக்கு பல கைங்கரியங்களை செய்தாள். அப்படியும் அவன் எழுந்திருக்க காணவில்லை அவள். உடனே அவளுக்கு தோன்றியது, இது களைப்பினாலே உறங்குகின்ற உறக்கமல்ல, நம்முடைய குற்றங்களை பார்த்து நமக்கு முகம் கொடுக்காமல் இருக்கின்றான் என்று வருந்தினாள் கோதை. அப்படி வருந்தியவனை அனுபவித்தாருண்டோ என்று ஆராயத் தொடங்கினாள். திருவாய்ப்பாடியிலே இருந்த இடைப்பெண்கள் எல்லாம் அவனை நன்கு அனுபவித்தார்கள் என்று கேள்வியுற்றாள். ஆனால் அது என்றோ நடந்த விஷயம், ஆகையால் அது நமக்கு உதவப் பெற்றிலோம் என்று ஏங்கினாள் கோதை. மேலும் சரி, அவன் இருந்த நிலங்களுக்கெல்லாம் சென்று அவன் திருவடி சுவடுகள் பட்ட இடங்களையெல்லாம் பார்த்து ஆறியிருப்போம் என்று நினைத்தாள். இருப்பினும் அங்கு செல்வதற்கு பலம் இல்லாதவளாக இருந்தாள். ஆண்டாளை அவ்விடங்களுக்கெல்லாம் அழைத்துச் செல்ல எவரும் இல்லை இங்கே. ஆகையால் மிகவும் கலங்கினாள் கோதை. அப்படி ஜனகராஜன் திருமகளைப் போலே தனக்கு ஒரு வில் அமையாத தௌர்பாகியத்தை பெற்றிருக்கின்றேனே என்று நப்பின்னை பிராட்டியைப் போலே ரிஷபங்கள் என்று ஒரு அலதி பெற்றிலேன் என்ன படிக்க அந்த நப்பின்னை பிராட்டியை மணந்து கொள்ள 7 ரிஷபங்களை வைத்திருந்தார் அவருடைய தந்தையான கும்பன். ஆனால் தனக்கு அப்படிப்பட்ட எந்த விஷயமும் அமையவில்லையே என்று மேலும் வருந்தினாள் andal. நிலையை தடுமாறினாள். அப்பொழுது சில பெரியவர்கள் பார்த்து அன்னு திருவாய்ப்பாடியிலே ராசக்கிரீடை செய்தானே கண்ணபிரான் ஆய்ச்சிமார்களோடு இடைப்பெண்களோடு. அந்த ராசக்கிரீடையானது முடிந்த பிறகு கண்ணன் அவர்களை பிரிந்து சென்று விட்டான். அப்படி கிருஷ்ணனை பிரிந்ததாலே இடைப்பெண்கள் மிகவும் ஆற்றாமை கொண்டார்கள். அந்த பிரிவாற்றாமையாலே தங்களை தரித்து கொள்ள உயிர் வாழ்வதற்காக தங்களை ஸ்ரீ கிருஷ்ணனாகவே அனுகரித்து கொண்டார்கள், அனுகாரம் செய்து கொண்டார்கள். அப்படி கிருஷ்ணனாகவே தங்களை பாவித்து கொண்டு உயிர் தரித்தார்கள். சில பெண்கள் கிருஷ்ணனாக பாவித்து கொண்டார்கள், சில பெண்கள் கிருஷ்ணனாலே அழிக்கப்பட்ட காளிங்கன் என்ன மற்ற விஷயங்கள் என்ன அவற்றைப் போலே அனுகரித்து கொண்டார்கள். கிருஷ்ணனாக தரித்து கொண்டார்கள் என்னால் பரவாயில்லை, எதற்கு காளிங்கனாக அனுகரித்து கொள்ள வேண்டும் என்னால் கிருஷ்ணனுடைய திருவடிப்பட்ட காளிங்கன். ஆகையால் சில பெண்கள் காளிங்கனாகவும் தங்களை பாவித்து கொண்டார்கள். கிருஷ்ணனுடைய திருவடி ஸ்பர்சத்தை நினைத்து நினைத்து கிருஷ்ணனை பிரிந்த ஆற்றாமையை அப்படி நினைத்து அந்த கிருஷ்ணனுடைய ஆற்றாமையை தாங்கும் வண்ணம் தரித்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டாளோ அப்படி கிருஷ்ணனாக தன்னை அனுகரித்துக் கொள்வதைக் காட்டிலும் அவனை அனுகரித்த பெண்களை அனுகரிப்பது நல்லது என்று தீர்மானித்தாள். அதாவது கிருஷ்ணனாக தன்னை பாவித்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த இடைப்பெண்ணாக தன்னை பாவித்துக் கொள்வதே நமக்குச் சிறந்தது என்று தீர்மானித்தாள் andal தான். அப்படி தீர்மானித்த andal தானும் ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக கொண்டாள். அங்கிருக்கின்ற பெண்களையெல்லாம் இடைப்பெண்களாக கொண்டாள். தன்னை அவர்களிலே ஒருத்தியாக கொண்டாள். வடபெருங்கோயிலை ஸ்ரீ நந்தகோபர் திருமாளிகையாக கொண்டாள். வடபெருங்கோயிலுடையானையே ஸ்ரீ கிருஷ்ணனாக பாவித்து இடைப்பெண்கள் நோற்ற நோன்பை தான் நோற்கத் தொடங்கினாள். இப்படி தன்னை ஒரு இடைப்பெண்ணாகவே அனுகரித்து கொண்டாளே andal தானும் அந்த நினைவின் முதிர்ச்சியாலே பாவனா பிரகர்ஷத்தாலே அவளுடைய பேச்சென்ன நடையென்ன உடையென்ன அனைத்தும் இடைப்பெண்ணைப் போலவே அவளை பார்க்கும்படி செய்தது என்று சுவாமி பெரியவாச்சான் பிள்ளைதானும் திருப்பாவை அவதாரிகையிலே காட்டுகின்றார். தன்னை இடைப்பெண்ணாக பாவித்து கொண்டு தோழிமார்களையெல்லாம் சேர்த்து கொண்டு நோன்பு நோற்க புறப்பட்டாளே andal. அந்த இடைப்பெண்கள் நோற்ற நோன்பு யாது என்பதனை சற்றே சுருக்கமாக அறிவோம். சர்வசுவாமியான நாராயணன் சேதனர்களை ஓய்விப்பதற்காக ஸ்ரீ கிருஷ்ணனாக இடைச்சேரியிலே வந்து பிறந்தான்.
உந்தன்னை பிறவி விருந்தனை புண்ணியம் யாமுடையோம் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி விருந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்றபடிக்கு தன்னுடைய எளிமையெல்லாம் காட்டும் வண்ணம் வந்து அந்த இடைச்சேரியிலே ஸ்ரீ கிருஷ்ணனாக திருவதரித்தானே கண்ணபிரான். கண்ணபிரான் அந்த ஊரிலே வளர்ந்து வந்த பொழுது யௌவன பருவத்தை அடைந்து விட்டான். அந்த யௌவன பருவத்தை அடைந்ததாலே கண்ணன் மிகவும் தூர்த்தனாக இருக்கின்றான். பெண்களை படுகொலை அடிப்பவனாக இருக்கின்றான். ஆகையால் பெண்கள் இவன் முகத்திலே விழிக்கலாகாது என்று தங்களுடைய பெண்களை எல்லாம் வீட்டுக்குள்ளே வைத்து பூட்டி வைத்தார்கள் அங்கிருந்த பெரியோர்கள். ஆனால் கிருஷ்ணன் செய்த பாக்கியமோ பெண்கள் செய்த பாக்கியமோ என்றபடிக்கு அவ்வூரிலே அந்த சமயம் மழை பொழியாமல் போனது. வருணனானவன் மழை பொழியாமல் இருந்தான். அப்பொழுது இடையர் எல்லாரும் கூடி, பெண்களை நீங்கள் நோன்பு நோற்றால் வருணதேவன் இறங்கி வருஷிப்பான், ஆகையால் நீங்கள் நோற்க வேண்டும் என அந்த பெண்களை நியமித்தார்கள். பெண்களும் அதற்கு இசைந்தார்கள். பெண்களை அவர்கள் வெளியே விட்டார்கள். ஆனால் நோன்பு நோற்பதற்குண்டான உபகரணங்கள் அவற்றை யார் தருவார்கள் என்ன கேட்க, ஸ்ரீ கிருஷ்ணனையே இதற்கு தலைவனாக நியமிக்கின்றோம், அவன் உங்களுக்கு வேண்டிய உபகரணங்களை எல்லாம் அளிப்பான் என்று பெரியோர்கள் பணித்தார்கள். பெண்கள் இசைந்தார்கள். கிருஷ்ணனை அழைத்தார்கள். நீயே தலைவனாக இருக்க வேண்டும் என்று அவனிடத்திலே கேட்டார்கள். அவனோ உடனே சம்மதித்தால் இவர்கள் சந்தேகிப்பார்கள் என்று என்னால் அது இயலாது என்று தெரிவிக்க, நீதான் தலைவனாக இருக்க வேண்டும் என்று அவனை நிர்பந்திக்க கிருஷ்ணன் தானும் அவற்றை ஏற்றுக்கொண்டான். அப்படி கிருஷ்ணனை பெண்களுக்கு காட்டிவிட்டு பெண்களையெல்லாம் கிருஷ்ணன் கையில் கொடுத்துவிட்டு இடையர்கள் அங்கிருந்து அகன்று விட்டார்கள். கிருஷ்ணனும் பெண்களும் இரவு சிறிது நேரம் யமுனைக்கரையிலே விளையாடிவிட்டு, இனி நாம் இங்கிருந்தோமாகில் ஆயர்கள் நம்மை சந்தேகிப்பார்கள், ஆகையால் எல்லாரும் போய் உறங்கிவிட்டு பின்னிரவிலே வந்து நோன்புக்கு குளிக்கலாம்படி எழுப்புங்கள் என்று சொல்லிவிட்டு தானும் நப்பின்னை பிராட்டியின் திருமாளிகைக்குள் புகுந்தான். இப்படி கண்ணன் பெண்களையெல்லாம் விட்டு பிரிந்து சென்று விட, இப்படி கண்ணனுடைய நினைவாலே சில பெண்கள் உறங்காமல் இருந்தார்கள். சிலர் கண்ணனுடைய குணசேட்டிதங்களை நினைத்து மயங்கி கிடந்தார்கள். அப்படி மயங்கி கிடப்பவர்களை எல்லாம் எழுப்பிக் கொண்டு நோன்பு நோற்பதற்காக நந்தகோபருடைய திருமாளிகைக்குச் சென்று ஸ்ரீ கிருஷ்ணனை எழுப்பி தங்கள் அபேட்சிதமாகிற கைங்கரியத்தை பெற்று முடித்தார்கள் பெண்கள் என்ன கேட்டு அதன்படி தானும் நோன்பு நோற்க புறப்பட்டாள் andal. இது தகுமோ என்னால் மேலையார் செய்வனகள் என்கிறபடியே ஆண்டாளும் தன்னை இடைப்பெண்ணாகவே பாவித்து கொண்டு நோன்பு என்கிற வியாஜத்தினால் அதனை ஒரு காரணமாக கொண்டு பகவத் கைங்கரியத்தை பிரார்த்திக்கின்றாள் என்பதானது காட்டப்படுகின்றது.
இந்த பாவனை தொகுமோ? மற்ற ஆழ்வார்களெல்லாம், அதாவது நம்மாழ்வார் வந்து பராங்குச நாயகியாக தன்னை பாவித்து கொண்டு எம்பெருமான் மீது மடலெடுப்பேன் என்ன மிரட்டினார். திருமங்கை ஆழ்வாரும் தன்னை பரகால நாயகியாக பாவித்து கொண்டு மடலெடுப்பேன், உன்னை பற்றி அவதூறு பேசுவேன் என்று எம்பெருமானிடத்திலே மடலெடுப்பதாக உரைத்தார். ஆனால் மடல் எடுக்கவில்லை அவர்கள். ஆண்டாலும் அப்படி மடல் எடுப்பதாக உரைத்திருக்கலாம். எதனாலே அப்படி நோன்பு நோற்க புறப்பட்டாள்? நோன்பு நோற்பதாக பாவித்தாள் என்னால் ராஜ மகிஷியானவள் பிச்சை எடுத்து ஜீவித்தால் அது அரசனுக்கன்றோ இழுக்கு. ஆகையாலே மடலை காட்டிலும் இழிவுபடுத்துவதும் ஸ்வப்பிரயத்னம், அதாவது சுய முயற்சியாலே எம்பெருமானை அடைய வேண்டும் என்பதுமான நோன்பிலே கைவிக்கின்றார்கள். இது மடலை காட்டிலும் இழிவு செய்கின்ற விஷயம் எம்பெருமானுக்கு. அவனை அடைவதற்கு அவன்தான் முயற்சி செய்ய வேண்டுமே ஒழிய அவனை அடைவதற்கு நாம் ஒரு பொழுதும் எந்த முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது என்பதே நம்முடைய சம்பிரதாயமானது காட்டுகின்ற உயர்ந்த கோட்பாடாக இருக்கின்றது. என்னத்தினால andal மடலெடுக்கவில்லை என்னால் இவர்கள் மடலெடுத்தால் தானும் மடலெடுக்கக்கூடிய சுனைகேடு நன்றோ கிருஷ்ணன். ஆகையால் இவர்கள் மடலெடுக்காமல் நோன்பு நோற்றார்கள். ஆனால் அவன் இவர்களுடைய நோன்பையும் உபேட்சியானோ, அந்த நோன்பை அவன் ஏற்பானோ என்னில் எல்லா தர்மங்களையும் விட்டு என் ஒருவனையே சரணமாகப்பற்று என்றவன் கண்ணபிரான். ஆகையால் தன்னுடைய அடியார்கள் சம்பிரதாயத்திற்கு விரோதமான சுய முயற்சி அதிலே இழிவதை அவன் ஒரு பொழுதும் சகிக்க மாட்டான். ஆக நோன்பு வியாஜமாத்திரமாகில் அது ஒரு காரணமாக அமைந்ததே அன்னி வருணன் வர்ஷிப்பானோ என்றால், அப்படி நோன்பு நோற்பதாக இவர்கள் பாவித்து கொண்டார்கள். இதனால் வருணன் மகிழ்ந்து வர்ஷிப்பானோ என்னில் விரதத்தினால் வாடியிருக்கும் வடிவை பார்த்தால் சைதன்யத்தையுடைய வருணன் தானே வர்ஷிப்பான் என்று நிச்சயித்தார்கள். ஆகையால் நோன்பு நோற்பதற்காக புறப்பட்டார்கள். andal தானும் தன்னை இடைப்பெண்ணாக கருதி கொண்டு தன் தோழிமார்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு நோன்பு நோற்க புறப்பட்டாள் என்ன திருப்பாவையாகிற திவ்ய பிரபந்தத்தின் அவதாரிகையாக காட்டப்படுகின்றது. அப்படி ஸ்ரீ கிருஷ்ணனையே மணவாளனாகப் பெற வேண்டும் என்று andal தானும் பாரித்தாளே திருப்பாவையிலே கிருஷ்ணனை பெறவில்லை andal. அந்த இடைப்பெண்கள் தான் கைங்கரியமாகிற பேற்றை பெற்றார்கள் என்பதை வங்கக்கடல் பாசுரத்தாலே அறிவித்தாள். அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலையிலே வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேகழையார் சென்னு இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை என்று தெரிவிக்கின்றாளே. அப்படி தான் பெறவில்லை, அந்த இடைப்பெண்கள் பெற்ற பேராகிற கைங்கரியம், அந்த கைங்கரியத்தை நாம் எல்லோரும் பெறுவோமாக என்று தெரிவித்தாலே ஒழிய கிருஷ்ணன் அவளுக்கு முகம் காட்டாததாலே நாச்சியார் திருமொழியாகிற திவ்ய பிரபந்தத்தை மேலும் அருளிச் செய்து இனியும் இவளுக்கு முகம் காட்டாவிட்டால் இவள் தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டு விடுவாள் என்று அஞ்சு கிருஷ்ணன் தானும் விருந்தாவனத்திலே இவளுக்குத்தான் இருக்கும் இருப்பை காட்ட ஆண்டாளும் மகிழ்ந்தாள் எம்பெருமானை பெற்றாள் என்று அவளுடைய சரித்திரமானது காட்டப்படுகின்றது. ஸ்ரீ ரங்கநாதனையே அவள் மணவாளனாகப் பெற்றாள் என்பது அவளுடைய உயர்ந்த வைபவமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட உயர்ந்த பெருமைகளை உடைய ஆண்டாளாலே அருளிச் செய்யப்பட்ட உயர்ந்த திவ்ய பிரபந்தமான திருப்பாவைக்கு மூன்று தனியன்கள் நம் ஆச்சாரியர்களாலே அருளிச் செய்யப்பட்டுள்ளன. அவற்றினுடைய விசேஷார்த்தங்களை சுருக்கமாக அடுத்த பகுதியிலே அனுபவிப்போம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.